இணையவழி பாலியல் படங்களால் வாழ்க்கையை ஆபத்துக்குள்ளாக்கும் ஆண்கள், அதிர்ச்சி தகவல். அதிக அளவிலான இணையவழி பாலியல் படங்களை பார்ப்பதால் இளம் ஆண்கள் தங்கள் பாலியல் வாழ்க்கையை ஆபத்துக்கு உள்ளாக்குவதாக முன்னணி பிரிட்டிஷ் உளவியல் சிகிச்சை வல்லுநர் ஒருவர் தெரிவித்துள்ளார். 18 முதல் 25 வயதுடையவர்கள் தீவிர பிரச்சனைகளுக்கு உதவ வேண்டி ஆலோசனை கேட்டு வருவது அதிகரித்து வருவதாகவும், இது 10 ஆண்டுகளுக்கு முன் இளம் நோயாளிகளிடம் இல்லாத ஒன்று என்றும் நாட்டிங்ஹாம் பல்கலைக்கழக மருத்துவமனையை சேர்ந்த ஏங்கெலா கிரகோரி தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் ஆணுறுப்பு விரைப்பு செயலின்மை பிரச்சினை காரணமாக மருத்துவமனைகளுக்கு வந்த ஆண்களில் பெரும்பாலானவர்கள் நீரிழிவு நோய், மல்டிபிள் ஸ்கலிரோசிஸ் எனப்படும் உடல் இயக்க திறனை குறைக்கும் நோய் அல்லது இதய பிரச்சனைகள் காரணமாக மருத்துவமனைக்கு பரிந்துரைக்கப்பட்ட வயதான ஆண்கள்தாம். இணைய வழி மூலம் ஆபாச படங்களை பார்க்கக்கூடிய வசதி இப்போது எளிதாக கிடைப்பது சில பாலியல் உறவுகளை சேதப்படுத்துகிறது. இந்த விஷயத்தில் இளம் ஆண்களின் மூளைகள் நிஜ பெண்களை மறந்து கணினிகளில் பார்க்க கிடைக்கும் படங்களோடு ஒன்றிவிடுவதே அதற்கு காரணமாகும்.